வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுலை பதினாலு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் உலகமே ஒரு கலாசாலை என்று ஒரு புதிய கோணத்தில் நம்மை சிந்திக்க சொல்கிறார். வாருங்கள் கேட்போம். பொதுவாக இந்த வசனத்தை கேட்டிருப்பீர்கள், உலகமே ஒரு நாடக மேடை, அதில் நாமெல்லாம் நடிகர்கள் என்று. நான் நினைக்கிறேன் அது ஷேக்ஸ்பியர் எழுதிய நாடகத்தில் வருகிற வரி என்று நினைக்கிறேன். அந்த வரியிலே ஒரு நம்பிக்கையின்மையும் ஒரு சோகமும் இழையோடி இருப்பதை நான் காண்கிறேன். ஆனால் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் உலகமே ஒரு கலாசாலை என்று சொல்கிறார். இது ஒரு பள்ளிக்கூடம், இங்கே கற்பதற்கு நிறைய இருக்கிறது, நாள்தோறும் அதிலே வாழ்கிற மக்கள் தினந்தோறும் கற்றுக்கொள்ள நிறைய இருக்கின்றன என்று ஒரு நம்பிக்கை ஊட்டுகிற விதமாக சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, இந்த உலகம் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உங்களுக்கு பல அனுபவங்களை பலாத்காரமாக கற்றுத்தந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு படித்து புதிய புதிய சிந்தனையை உருவாக்கி கொள்ளத்தான் வேண்டும் என்று சொல்கிறார். அப்படியாகத்தான் சில அறிஞர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே கண்ட அனுபவத்தை அதை நல்ல முறையிலே மக்கள் பயன்படுத்தும் வகையிலே சிந்தனை செய்து போதனைகளாக தந்திருக்கிறார்கள் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார். இது குறித்து மிக அழகாக ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். அந்த பாடலை உங்களுக்கு படித்து காட்ட விரும்புகிறேன். அவர் சொல்கிறார், உலகமே ஒரு பழைய பள்ளிக்கூடம், ஒவ்வொருவரும் அன்றாட வாழ்வில் பல புதிய பாடம் சூழ்நிலைக்கு ஏற்ப பலாத்காரமாக போதிக்கும். அது பலாத்காரமாக போதிக்கும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த உலகத்தில இந்த உலகம் உங்களுக்கு பல அனுபவங்களை கற்பித்துக் கொண்டே இருக்கும் என்றும், நலம் விரும்பும் அறிஞர் பலர் செய்யும் போதம் நல வாழ்வில் அவர்கள் சந்தித்து ஆராய்ந்த சில முக்கிய நிகழ்ச்சிகளின் விளக்கமாகும். சிந்தனையை செயல்திறனை ஒழுங்கு செய்ய என்று சொல்கிறார். அந்த வகையில் நம்பிக்கையோடு இந்த உலகத்திலே நாளும் கற்போம், நல்ல வழியில் நடப்போம் என்கிற தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்களின் சிந்தனையை உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.